எல்லோருக்கும் காலை வணக்கம். நம்ம லாங் வீடியோ அந்த மாதிரியெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளைக்கு மேலே ஆகுது. காரணம், நம்ம சிறுகிழங்கு எடுக்க போனோம். அப்போது இந்த வயலில் நம்ம சேமங்கிழங்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம் ஒரு 20 நாளைக்கு முன்னால். அப்போ ஒரு வீடியோ நம்ம சேமங்கிழங்கு எடுக்கிற மாதிரி போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போது காலையிலே எழுந்திரிச்சி வெண்டைக்காய் பறிக்க வந்துட்டோம். இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல நம்ம விவசாயம்னு பண்ணும்போது வெண்டைக்காய் விவசாயம்னு சொல்லிட்டு பண்ணும்போது நமக்கு 5 ரூபாய்க்கு தான் போச்சு. ஒன்றும் கவலைப்படலை பெருசாக. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஷ்டம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம மாதிரியே நிறைய விவசாயிகள் வெண்டைக்காய் அந்த வருஷம் போட்டிருந்தாங்க. அதனால் நமக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நஷ்டம். பாதிக்கு மேலே நம்ம போட்ட முதலீடு போயிட்டுனே சொல்லலாம். அந்த அளவுக்கான பெரிய நஷ்டம் தான். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அதை ஃபுல்லாகவே இந்த மாதிரியாக அந்த செடியை வெட்டி விட்டோம். வெட்டி விட்டு அதுக்கப்புறமா அதிலேருந்து நமக்கு நிறைய தளிர் வந்துச்சு. நம்ம முதல் ரவுண்டு போடும்போது கூட நமக்கு 2 முடைக்கு மேலே அதிகபட்சமாக தான் அதுவுமே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது பறி நல்லா வெட்டி விட்டு தழுத்தது 3 மூடை வரைக்கும் காய்ச்சிது, ஒரு 120 கிலோ. ஆனாலும் பார்த்திங்கன்னா கையெல்லாம் பயங்கர புண்ணு. அன்றைக்கெல்லாம் ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு 120 கிலோ தனியாக பறிச்சிட்டோம். நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எடையை பார்த்தோம். அதில் அம்மா ஒரு 30 கிலோ பறிச்சிருந்தாங்க. நம்ம ஒரு 100 கிலோவுக்கு மேலே பறிச்சிருந்தோம். ஒரு 3 மூடை நல்ல ஒரு எதிர்பார்த்த லாபம் இல்லாட்டாலும் நல்ல லாபம்னே சொல்லிக்கலாம். ஒரு 15 ரூபாய்க்கு 18 ரூபாய்க்கு வரைக்கும் தெரிஞ்சு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம தனித்தனி அட்ரஸ் போட்டிருந்தோம். பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் நம்ம வந்து வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கையிலே எழுதிட்டு வந்திருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் நம்ம சிறுகிழங்கு வச்சிருந்தோம். சிறுகிழங்குன்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் அது பின்னாலேயே பயங்கரமாக அது அந்த வருஷம் தான் வீட்டில் சொல்லியிருந்தாங்க. ஒரு பண கஷ்டம், அதனால் நம்ம எடுத்து பண்ணணும். நமக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே விவசாயம் பண்ண தான் ஆசை. அது வரைக்கும் நம்ம அம்மா அப்பாவுக்கு இந்த மாதிரியாக சப்போர்ட். அப்போ நம்ம பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வருஷமே பெருசு, ரொம்ப பெருசாக தான் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 3 ஏக்கர் வெண்டைக்காய், கேந்திப்பூ, சேமங்கிழங்கு, சிறுகிழங்கு, வாழை, அப்புறம் ஒரு 570 வாழையை பண்ணி அழிச்சுது. கிட்டத்தட்ட 1000 வாழை போட்டிருந்தோம். அது இல்லாமல் ஒரு 3/4 ஏக்கர் சிறுகிழங்கு வச்சுருந்தோம், ஒரு அரை ஏக்கர் சேமங்கிழங்கு வச்சுருந்தோம், அப்புறம் ஒரு அரை ஏக்கர் வெண்டையும் கேந்திப்பும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பண்ணோம். இதில் நம்ம சிறுகிழங்கு நல்ல லாபம் எவ்வளோ நஷ்டம் எவ்வளோன்னு தான் பார்க்க போகிறோம் இப்போ இந்த வீடியோவில். அதாவது எப்படின்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்க வேண்டியது தான். அதாவது நம்ம நினைக்கிறது நடக்காதுங்க மாதிரியா இயற்கையும் நமக்கு ஒத்துழைக்கணும். அதில் நம்ம வந்து சேமங்கிழங்கு எடுத்ததுனால அதான் நல்ல விலை இருந்துச்சு. 90 ரூபா 95 ரூபா வரைக்கும் சிறுகிழங்கு இந்த வருஷம் நல்ல விலை. இப்போ வரைக்குமே 60 ரூபாய்க்கு குறையாம தான் வித்துக்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கும் நல்ல சிறுகிழங்குலாம் நல்லா பிடிச்சிருக்க தான் இருந்துச்சு. அதில் நம்ம சேமங்கிழங்கு எடுத்தோம். அம்மா அப்பா தான் நமக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை. ஏன்னா அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு, சம்பளால விட்டோம் அப்படின்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. காலையில் 10 மணிக்கு வந்தாங்க, 12 மணிக்கு மழை பெஞ்சுன்னா வீட்டுக்கு தான் அனுப்பணும். நம்ம கொடுக்க போகிற அந்த 300 ரூபா சம்பளம், 250 ரூபா சம்பளம் வேஸ்ட்டாக போயிடும். அப்படிங்கிறக்காண்டி நம்ம சேமங்கிழங்கை எடுத்துகிட்டு போனோம். அதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10 முடைக்கு மேலே அழுகி போச்சு, சேதாரம்னு சொல்லலாம். அந்த 10 முடை தான் நம்மளோட லாபம். அது இல்லாமல் இப்போ வரைக்கும் நம்ம எடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 36,000 ரூபாய்க்கு அந்த வயலில் நமக்கு கிழங்கு கிடச்சிது. அதாவது டீ செலவு இந்த மாதிரி எதுவுமே நம்ம கணக்கு பண்ணாமல் கிழங்குலேருந்து நமக்கு கிடச்சிட்டு ஒரு 36,000 ரூபா தான். 36,612 ரூபா கிடச்சிது. அதில் அந்த வயலுக்குன்னு சொல்லிட்டு நம்ம செலவு பண்ண தொகை ரொம்ப பெருசு. அதாவது எங்கள் அம்மாவுக்கும் என் மனைவிக்கு கூட சொல்லலை, ஒரு நோட்டில் கணக்காக எழுதி வச்சுருப்போம். அப்படியே எழுதி வச்சுட்டு இன்றைக்கி காலையில் தான் பார்த்தோம். நம்ம கிழங்கு எடுக்கிற வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த வயலுக்கு கிழங்கு எடுக்காமல் செலவு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு மொத்தமாகவே சொல்லிடுவோம் 38,600. அதாவது எப்படின்னா நம்ம அந்த சிறுகிழங்கு தலை வாங்கினது, உரம் வாங்கினது, உழுதுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா திரும்ப ஒரு வாட்டி 2 வாட்டி நட்டோம் அந்த வயலை, ஒரு வாட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 38,600 ரூபா செலவு. அதுக்கப்புறமா ஆள் சம்பளம் மாத்திரம் நம்ம அந்த வயலுக்கு ஒரு 40 ஆள் பக்கம் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு ஆளுக்கு 600 ரூபா, 40 ஆள் நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கலாம். 35 ஆள், 5 ஆள் நம்ம அப்பா போயிட்டு வரது இந்த மாதிரியாக சேர்த்துருக்கோம். கையிலேருந்து காசாகவே 40 ஆளுக்கு கொடுத்துட்டோம். அப்போ 600 ரூபான்னு போட்டு பார்த்தோம் அப்படின்னா அதே நமக்கு பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டு. ஒரு அதில் நம்ம கணக்கு கம்மியாக தான் எழுதி வச்சிருக்கோம். ஒரு 30 ஆளுக்கு எழுதி வச்சிருக்கோம்.
அதே பெரிய அமௌண்ட்டாக வந்துட்டு மொத்தமாக நமக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு எடுக்க வரைக்கும் ஒரு 57,700 ரூபா. இதில் நமக்கு கிடைச்சது 38,600. இதில் நமக்கு நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பணமாக நமக்கு நஷ்டம் ஆனது ஒரு 13,100. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 35,000 ரூபாய்க்கு இருக்க வேண்டிய கிழங்கு ஃபுல்லாக மழையில் அழுகி போச்சு. இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே லாபம் கிடச்சிருக்கும். அந்த வருஷம் இல்லாட்டாலும், ஏன்னா நம்ம அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் போயிட்டு முதல் நாள், அதாவது அந்த நிலத்தில் 8 ஆள் வேலை செய்கிற இடத்த நான் தனியாகவே பார் வாங்க ஆரம்பித்தேன். அப்போ நமக்கு அந்த மழை, அப்புறம் பக்கத்துலலாம் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நிறைய சிக்கலை போல சவாலை தாண்டி தான் பண்ணணும். பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு சொட்டு கிழங்கு கூட இல்லாமல் நம்ம கேள்விப்படுறோம். இதை விட பெரிய செலவெல்லாம் பண்ணிட்டு வயலை அப்படியே அடித்து நட போகிறாங்க. நமக்கு இந்த அளவுக்கு கிடைச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கலாம். இந்த வருஷம் நமக்கு லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்த லாபம் மழை மூலமாக அழுகி போச்சு. அடுத்த வருஷம் நம்ம இதிலிருந்து நிறைய கற்றுக்கிட்டோம். அதாவது இப்போ அழுக வேண்டிய இடத்த இந்த மாதிரி பராமரிக்கணும் அப்படிங்கிற விஷயமா நிறைய, ஏன்னா நம்ம அதுக்குள்ளே போகும்போது தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான தண்ணி நின்றுட்டு அப்போவுமே பார்த்திங்கன்னா தினமுமே போய் நம்ம கையால் ஒரு புல் இல்லாமல் தண்ணியை வடிகாலெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டே இருந்தோம். இப்போ நமக்கு ஒரு 13,100 ரூபா கையிலேருந்து பணமாக செலவு. மொத்தமாக பார்த்திங்கன்னா 57,700 ரூபா செலவு பண்ணுறோம். கிழங்குலேருந்து நமக்கு ஒரு 38,600, 57ங்கிறது 60,000 ரூபா பக்கம் செலவாயிருக்கும். நம்ம துல்லியமாக கணக்கு பார்க்கல, ஏன்னா அது நம்ம தான். எனக்கெல்லாம் சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு 6,000 ரூபா தான் போடுறோம். ஒரு 10-12 நாளைக்கு மேலேயே எடுத்தோம். அப்போ நம்ம வெளியே வேலைக்கு போனால் கூட எப்படியும் அதில் ஒரு 8,000 10,000 ரூபாய்க்கு வேலை பார்த்த முடியும். ஏன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே நெல் சீசனு, நம்ம வயலை சுற்றி சுற்றி நெல் சீசன் இருந்தால் கூட ஒரு நாளைக்கு லேசாக 1,500 2,000 ரூபாய்க்கு சந்திருக்கலாம். நம்ம எதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 600 ரூபா கணக்கு பார்த்துருக்கோம். அதுவும் ஒரு 15 நாள் லீவு, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த வருஷம் நிறைய கற்றுக்கிட்டோம். அடுத்த வருஷம் நம்ம எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் எடுக்க முடியும், அது எனக்கு தெரியும். 14 வருஷமே நம்ம ஒன்றும் பெருசாக லாபம்லாம் எடுக்கல. 14 வருஷத்தில் நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா. நம்ப மாட்டீங்க, உண்மையாகவே விவசாயத்தில் லாபம்னு கிடைக்க வேண்டியது எதுவுமே கைக்கு வரல. இப்போ இந்த வருஷம் கூட நமக்கு ஒரு 570 வாழை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்கு மொத்தமாக 47,000 ரூபா பக்கம் செலவு பண்ணோம். எல்லா வாழையுமே பண்ணி அழிச்சிட்டு போயிட்டு அதுக்கே நம்ம கவலைப்படலை. நஷ்டம்னு சொல்லிட்டு எந்த நேரத்துலையும் விடவும் மாட்டோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய நிறைய கஷ்டம் தான். இந்த மூடையை தூக்கி விடுறதுக்கு கூட ஆள் கிடையாது. இன்றைக்கெல்லாம் ஒரு மூடையை ஃபுல்லாக தச்சுட்டு தூக்கிட்டோம். சின்ன பை தான், ஆனால் சிறுகிழங்கு நிறைய மண்ணாக இருக்கும். 58 கிலோவுக்கு மேலே இருக்குது. அதே நம்ம தூக்கி விட கூட ஆள் கிடையாது. நம்ம ஒத்தையிலேயே தூக்கிட்டு போகிறோம். நிறைய நிறைய கற்றுக்கிடணும். விவசாயத்தில் பழகிட்டே இருங்க, பழகிட்டு பண்ணுங்கள். இது 13,000 ரூபா தான் பெரிய விஷயம் இல்லை, சம்பாதிச்சிடலாம். ஏன்னா நமக்கு இன்னும் வயசு நிறைய இருக்குது. ஆனால் பழகாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா டோட்டலாக அந்த 57,700 ரூபாயுமே நஷ்டமாயிரும். அப்போ ஓரளவு கற்றுக்கிட்டு நம்ம ஒரு 14 வருஷம் பண்ணதுலேயே இவ்வளோ நஷ்டம். எந்த தொழிலாக இருக்கட்டும், விவசாயம் வந்து நம்ம ரொம்ப துல்லியமாக தான் பண்ணி ஆகணும். நல்லா பழகுங்க, பழகிட்டு பண்ணுங்கள். இப்போ கூட நம்ம காலையில் வெண்டைக்காய் பறிக்க வந்திருக்கோம். அதாவது நம்ம கையில் அடிபட்டுருக்கெல்லாம் காட்டினோம்னா நகம்லாம் இந்த விரலை பார்த்திங்கன்னா அன்றைக்கெல்லாம் நம்ம 120 கிலோ பறித்தோம். கையை டோட்டலாக நமக்கு இந்த க்ளவுஸ் மாட்டியிருக்கோம். அப்போவுமே இதில் உள்ள அரிப்பு மூலமாக ரொம்ப வீக்கம் வந்துட்டு இதை பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே வெண்டைக்காய் பறித்த புண்ணு தான். அப்படி நம்ம வேக வேகமாக 2 கைட்டு பறித்தோம். கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் இல்லை, பயங்கர கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக பழகிட்டு பண்ணுங்கள், ஈஸியாயிரும். ஏன்னா நம்ம வேலைக்கு ஆள் விட்டால் கூட அவங்கள வேலை வாங்குவாது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக நல்லா பழகுங்க. நம்ம இந்த வருஷத்தோட போதும்னு சொல்லிருக்கோம். ஏன்னா அடுத்த வருஷம் வீட்டில் பண்ண சொன்னாங்க. நான் ஒரு 40 வயசுக்கு மேலே பண்ணிக்கலாம், ஏன்னா இப்போ உழைக்கிற வயசு, வெளியே போய் நல்லா உழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுக்கிடுவோம், அப்புறம் பண்ணுவோம் அப்படின்னு விட்டுருக்கேன். கொஞ்சம் பொறுமையாகவே இறங்குவோம். அப்புறம் நம்ம முழு நேர விவசாயியாக மாறணும். ஏன்னா அந்த 40 ஆள் சம்பளம் நம்ம வெளியே கொடுத்ததை நம்ம ஒத்தையிலேயே சமாளிக்கணும். கிட்டத்தட்ட 40 நாள் வேலை அந்த ஒரு வயலே நமக்கு இருந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம டோட்டலாக அந்த வயா இல்லைன்னா அந்த வயா சேமங்கிழங்கு வெண்டைக்காய் வாழை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 150 ஆளுக்கு சம்பளம் தான் கொடுத்துருப்போம். 150 ஆளுக்கு 600 ரூபா வச்சு பாருங்க, நமக்கு ஒரு 150 நாள் வேலை 600 ரூபா சம்பளத்துக்கு நம்மகிட்டே இருந்திருக்கு. அதே தெரியாமல் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட அதே சம்பளமே நம்ம ஒரு 80,000 ரூபாய்க்கு மேலேயே கொடுத்துருப்போம். இந்த வேலையை ஃபுல்லாக நம்ம இறங்கி பண்ணும்போது நமக்கு அந்த சம்பளம் மிச்சமாகும். இதில் வாரம் லாபம் ஃபுல்லாகவும் நமக்கு தான், நஷ்டம் ஃபுல்லாகவும் நமக்கு தான். நம்ம முதலாளி விவசாயம் பண்ணும்போது பழகுவோம், பொறுமையாக விவசாயம் பண்ணுங்கள், அவசரமே கிடையாது, நல்லா பழகிட்டு பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.